அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான காஜு கட்லி. காஜு கட்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் காஜு கட்லி பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காஜு கட்லி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப்பு கேஷ்யூ எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் வந்து நம்ம வந்து அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பல்ஸ் மோடில் கிரைண்ட் பண்ணி இந்த மாதிரி ஜலிச்சு எடுக்கும் போது நல்லா வந்து நல்லா சாஃப்டான நம்ம மாவாக கிடைக்கும். ஸோ இல்லை அப்படி ரெண்டாவது வர கப்பையும் திருப்பி சேர்த்து சேர்த்து அரைச்சிட்டு திருப்பியும் நம்ம வந்து அதை ஜலிச்சு எடுத்துக்கணும். ஜலிச்சு எடுத்துட்டு நல்லா ஜலிச்ச பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. மில்க் பவுட்ரு வந்து ஆப்ஷனல் தான், சே சேர்க்காமையும் செய்யலாம். அந்த மில்க் பவுட்ரு சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த மில்க் பவுடரை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அந்த மாவோட. ஒரு பேனில் ஒரு அரை கப்பு, நம்ம எந்த கப்பில் முந்திரி பருப்பு அர அளவெடுத்தோமோ அதிலே அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து சேர்த்துட்டு அதிலே அரை கப்பு தண்ணியும் சேர்த்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி, இந்த இப்படி கையை வச்சு அமுக்கி எடுத்தோன்னா அந்த ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி வந்து உடையும். அந்த மாதிரி ஆனோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா அதை ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப கெட்டியாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி நல்லா சேர்ந்து வ சேர்ந்து வர அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் மிக்ஸாக நல்லா அது ஃபுல்லாக மிக்ஸ் ஆன பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதை வந்து நம்ம போ இப்படி தூக்கி ஊற்றுனா அப்படி த விழுகிற மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து அந்த சாஃப்டான காஜு கட்லி கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம தூக்கி ஊற்றுனா அப்படி வந்து விழுகிற மாதிரி இருக்கணும். கேக் பேட்டர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி அதை வந்து ஒரு எண்ணெய் தடவுன பிளேட்லேயோ இல்லை வந்து இந்த மாதிரி பட்டர் பேப்பர்லேயோ வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊற்றி வச்சு ஆற விட்டுருங்க. இப்போயே நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தோன்னா கை சுற்றும். ஸோ கொஞ்ச நேரம் வந்து ஆறட்டும். ஆறின பிறகு இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து விட்டு நம்ம வந்து கையாலே ஒரு தடவை நல்லா ம மடித்து மடித்து விட்டு பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் இது வந்து நல்லா சாஃப்டாயிரும். நம்ம சாப்பிடும் போது அப்படியே வாயில் கரைஞ்சி போயிடும். அந்தளவுக்கு சாஃப்டான நம்ம காஜு கட்லி சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதே பட்டர் ஷீட்டில் வச்சு அந்த கட்டையில் வந்து கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிக்கங்க. தடவிட்டு இந்த மாதிரி ப பரத்தி உங்களுக்கு தேவையான தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா காஜு கட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபெஸ்டிவல் சீசனில் உங்கள் வீட்டில் ஸ்வீட் செய்கிறீங்கன்னா காஜு கட்லி ஈஸியான ஸ்வீட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எல்லாருமே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான ஸ்வீட்டும் கூட. எங்கள் வீட்டில் இந்த காஜு கட்லி வந்து எல்லாருக்கும் ஃபேவரட். உங்கள் வீட்டில் என்ன ஸ்வீட் ஃபேவரட்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.